இன்றைக்கி நம்ம எப்போயுமே விரலில் மாட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு சிப்ஸை வச்சியும் முட்டையை வச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இது வரைக்கும் யாருமே இது மாதிரி சத்தியமாக செஞ்சுருக்க மாட்டாங்க.
దా
పొయ్యి పొయ్యి చూసుకుంటా.
இப்போ நம்ம இதை வச்சு இதுக்குள்ளெல்லாம் ஊற்றலாம்னு சொல்லிட்டு ஊற்றி ட்ரை பண்ணோம். ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை.
తక్కువ చెప్పు.
எல்லாமே மோஸ்ட்லி கீழே தான் போச்சு, நடுவில் எதுவும் நிற்கல. அது மறுபடியும் ட்ரை பண்ணும்போது நல்லபடியாக பண்ணிக்கலாம்.
அன்பு கொண்டு பாடிடும்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இதை வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே வந்து ஹோல் பண்ணி அது இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சால்ட் அண்டு பெப்பரை போட்டு அதுக்குள்ளே ஊற்றுவோம். அதுக்குள்ளே ஊற்றுனோம்னா
வாங்கிட்டு வந்தியா?
ம்.
எப்படி வருது ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் ஏற்கனவே ஒரு வாட்டிங்க நான் செஞ்சு சாப்பிட்ருக்குறேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு.
உப்பு போடு. போதுண்டி.
அதனால தான் இந்த டிஷ்ஷை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பெப்பர் உப்பு போட்டுக்கிட்டோம், பெப்பர் போட்டுக்கிட்டோம். பெப்பர் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க, அப்போ தான் காரத்துக்கு செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா கலக்கிக்கங்க.
இந்த வீடியோ பண்ணுறதுக்கு
இப்போ அடுப்பு மேலே தோசைக்கல்லை வச்சு லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். அது மேலே வந்து இந்த ஃபிங்கர் அப்பளத்தை வந்து வைக்கிறேன். அந்த ஹோல்ஸ் தெரிகிற மாதிரி வைங்க. கண்டிப்பாக எப்படியும் கீழே தான் போகும், அதில் எதுவும் நிற்கிறது வாய்ப்பில்லை. ஆனால் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் நின்னாலே அது டேஸ்ட் செம்மையாக இருக்கும்.
దా
ఆ బొక్కకు పోయాల.
இப்போ நம்ம வந்து கலக்கி வச்ச முட்டையை வந்து ஊற்றிக்கலாம்.
కరెక్ట్గా ఏ ఫోన్లో పోయిమా.
ఎట్టనే వచ్చిన
இந்த முட்டையை எடு,
అయితే అట్నే పై ముడత పోయి.
ஊற்று ஊற்று.
ఆ,
சொன்னல கீழே தான் போகுன்ட்டு.
పొయ్యి పొయ్యి చూసుకుంటా.
அதுக்கு அத உடைச்சு அது மேல போட்டாதான் நல்லா இருக்கும்.
பேக்லையும் ஹோல் இருக்க தான் கீழே போகுது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்கி இருக்கிறது நல்லாயிருக்கும். ஆஃப் ஆகிருக்கனாக்கா சூப்பராக இருக்கும்.
పోయి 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 దాని ఇట్లా పక్కన పక్కన ఉంటుంది దాంట్లో పొయ్యి.
ఈ బుక్క
ఆ బొక్క వద్దు.
కింద అడుగుల ఓట ఉండేది నీకు తెలుసా ముక్కల.
ఆ వాడుతున్న పోసుడి.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இதுதான் பிரமிட் Chips egg.
அத அப்படியே நொறுக்கி விட்டேன். இப்ப எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
நம்மளாக ஒரு பேர் வச்சுக்க வேண்டியதான், பிரமிட் சிப்ஸ் எக்குன்ட்டு.
முட்டை
பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
இங்க ஒரு முட்டை இருக்குதான். இதே மாதிரி முட்டை ஒன்று போஸ்தினே.
கீழே இருக்கிறதெல்லாம் ஆறு, மேலே இருக்கிறது மலை. கொஞ்ச நேரம் தம் போடுறதுக்கோசரம் மேலே சட்டியை கவுத்து வச்சுட்டோம். இப்போ ஃபுல்லாகவே வெந்துருச்சு.
తక్కువ చెప్పు.
பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. உடனே சாப்பிடணும் போல் இருந்துச்சு.
ఆంటుతా
దాన్ని పెరటే
వద్దంటే
పెరటకా పెరటకా சும்மா நூக்கி மட்டும் உடி. அடுக்குப்படுத்தாதுங்க. உடி.
దానికి నువ్వు.